வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ukraine russia conflict சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்ஸாக பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஓவர் நைட்டில் உலக புகழ் பெறதெல்லாம் அரிதினும் அரிதாக ஒரு சிலருக்கு மட்டும்தான் நடக்கும், அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்பேற்பட்ட நபராக நம்ம ஜெலன்ஸ்கியை பார்க்கலாம் போல இருக்கு. எஸ், யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர் என்ன பண்ண போறாருன்னா, நாளைக்கு நேட்டோவில் போய் உரை நிகழ்த்த போறாரு. இந்த நேட்டோட உச்சி மாநாடு நாளைக்கு நடக்குது, இதில் நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டு உரை நிகழ்த்துங்க ராசா அப்படின்ட்டு நேட்டோ தலைமை இவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு. எப்படா கூப்பிட வந்தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தார் தலைவர். வாய்ப்பு கிடச்சிருச்சு, நான் வரேன், நாளைக்கு கண்டிப்பாக என்னோட உரை வேற லெவலில் இருக்கும் அது இதுன்ற மாதிரி மனுஷன் வாய் வார்த்தையில் கொஞ்சம் பெருசுல அந்த வாய் ஜாலத்தை நிகழ்த்திருக்காப்புல. ஸோ நாளைக்கு நேட்டோ உச்சி மாநாட்டில் பல விஷயங்களை பேச போகிறாரு. இது எதுக்காக இந்த மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேட்டோவில் ஒரு சில நாடுகள் இப்போ வரைக்கும் யுக்ரைன் இணையிறத விரும்பாமல் இருக்குது. நேட்டோக்குள்ளே யுக்ரைன் வரதா சில நாடுகள் விரும்பாமல் இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, russia கிட்ட தான் நாங்கள் அதிகப்படியாக எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம், russia கிட்ட தான் நாங்கள் இவ்வளோ விஷயங்கள் வர்த்தகம் சார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் யுக்ரைனை உள்ளே இணைச்சி ஒரே அடியாக முற்றுப்புள்ளி வச்சிருக்கும் போல இருக்குது எங்களுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில இருக்க உறவுக்கு, அதனால் வேணாம் அப்படின்னு அதுங்களாம் முரண்டு பிடிச்சிட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட உறுப்பு நாடுகளோட பிரதிநிதிகள் இருக்காங்களே, அவங்களை எப்படியாவது ஜால்ஜாக்கு பண்ணணுன்றதுக்காக தான் இந்த ஜெலன்ஸ்கியோட நாளைய பேச்சே இருக்க போதாங்க. இதுக்காக தான் நேட்டோ தலைமை இந்த ஒரு குறிப்பிட்ட உச்சி மாநாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். பார்க்கலாம். ஏன்னா நம்மால் ஏற்கனவே சாதாரண விஷயங்களே பயங்கரமாக பேசுவார். நேட்டோ உச்சி மாநாட்டில் பேசுகிறாருன்னா பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் ஹெவியாக இருக்கும். நாளை என்னென்ன பேசுகிறாருன்னு அதை பற்றி உங்களுக்கு அப்டேட் சொல்கிறேன். யுக்ரைனோட மரியுபோல் நகரில் ஒட்டு மொத்தமாக கொடூர தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு முன்னாடி யுக்ரைனில் russia நிகழ்த்தி இருந்த இராணுவ தாக்குதல்லாம் பெருசாக இதுக்கு முன்னாடி எதுவுமே இருக்காது போல இருக்கு. இந்த மரியுபோல் இராணுவ நடவடிக்கை சார்ந்து சொல்லலாம், அவ்வளோ கொடூரமாக இருக்குது. ஏன்னா இந்த இன்ஃபேண்ட்ரி இருக்குல்ல, காலாட்படை, இதை வச்சு தான் இதுக்கு முன்னாடி பல நகரங்களில் russia தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் விமானப்படையை களமிறக்கி விட்டுருந்தாங்க. ஃபார் the first time மரியுபோலில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, காலாட்படை, விமானப்படை, கப்பற்படை மூணுத்தையும் களமிறக்கியிருக்காங்க. அங்கே அந்த ஒட்டுமொத்த சிட்டியுமே நில குழஞ்சி போயிருக்கு. அந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரஷ்யாவால் தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு அழுத்தி சொல்லலை. ஏன்னா இது காரணகர்த்தா யுக்ரைன் எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கா பேச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் பண்ணி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு இப்போ ரஷ்யாவில். அதனால் முற்று முழுதாக russia ப்ளேம் பண்ண முடியாது. பலதரப்பட்ட உலக அரசியல் இதுக்கு பிரதான காரணம். மரியுபோல் நகர அழிவுக்கு அவ்வளோ கொடுமையாக இருக்குங்க. ரஷ்ய முப்படைகள் தாக்குதலை உறுதிப்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா.
கடந்த 24 மணி நேரத்தில் மட்டுமே 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இந்த மரியுபோலில் மட்டுமே விழுந்திருக்கான். இவ்வளோ கொடூர தாக்குதல் அங்கே நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் மரியுபோல் முழுக்கவே புகை, ஒரு நகரமே புகையில மிதந்தா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட பூமியில நரகம் இருக்கா மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த நகரம் நரகமாக மாறினதுக்கு முழுக்க முழுக்க ரஷ்ய முப்படைகள் தான் காரணம் அப்படின்னு ஒரு யூஎஸ் ஆர்மி அஃபிஷியல் சொல்லியிருக்காருங்க. அவரோட பெயர் எந்த பத்திரிகையிலும் சொல்ல விரும்பல, ஆனால் அந்த மனுஷன் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. மரியுபோல்ல ஏதோ கடந்த வாரம் தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த யுக்ரைனுக்குள்ள ரஷ்யாவோட இன்வேஷன் நடந்துச்சுல, அந்த டைம்லேயே கிட்டத்தட்ட 2-3 நாள் கேப் கழிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த 3 வாரங்களை தாண்டியும் மரியுபோல்ல பிரச்சனை பெருசாக போய்கிட்டு இருக்கு. யுக்ரைனோட மற்ற நகரங்களை காட்டிலும் இங்கே தான் ரொம்ப அதிதீவிர பிரச்சனை உச்ச தட்டிக்கிட்டு இருக்கு. இதில் எல்லாருமே பரிதாபப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த மரியுபோல்ல மட்டுமே 2300 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்களாம். இது ரஷ்ய தாக்குதலில் சிக்கி இறந்தவங்க எண்ணிக்கையும் வந்துடும், யுக்ரைன் தாக்குதலில் சிக்கி இறந்தவங்க எண்ணிக்கையும் வரும். என்னடா யுக்ரைன் சொந்த நாட்டு மக்களை கொல்லுமான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சோல்ஜர்ஸ்லாம் இப்போ எங்கே சண்டை போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க? பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளில் தானே. ரெண்டு பக்கமாக தாக்குதல் பரஸ்பரம் முன்னெடுக்கப்படும். ரெண்டு பக்கமும் ஆயுதங்கள் பிரயோகிக்கிறாங்க. ஆயுதத்துக்கு நல்லவங்க கெட்டவங்க தெரியுமா என்ன? எந்த நாட்டாலும் அந்த நாட்டாலும் தெரியுமா என்ன? டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அடித்தா நடுவில் யார் வந்தாலும் காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகுது. ஸோ இதனால் மட்டுமே கிட்டத்தட்ட 2300 பொதுமக்கள் இப்போ வரைக்கும் மரியுபோலில் மட்டுமே கொல்லப்பட்டிருக்காங்களாம். ஏற்கனவே பாதி பேர் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க. மீதி இருக்கவங்களும் இப்போ அந்த இடத்த விட்டு காலி பண்ணுற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்களாம். இப்போ வெளியே வந்திருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மக்கள் மரியுபோலை விட்டு காலி பண்ணுற முயற்சியில் இறங்கியிருக்காங்க. அவங்கள பல பேரை என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்தால் தானே அந்த பார்டரை கிராஸ் பண்ண முடியும். இதுக்காக வீட்டை விட்டு வெளியே வராங்க. ஒரு பக்கம் சண்டை பெருசாக போய்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கமாக அவங்க ஓடி தப்பிச்சு போகணும். ஓடுறப்ப இந்த பிணங்கள் கீழே இருக்கும்ல பொதுமக்கள், அந்த பிணங்களை தாண்டி தாண்டி ஓடிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு மரியுபோல் நகரத்தில் சாலைகள்லையும் தெரு ஓரங்களையும் பிணங்கள் விழுந்துக்கிட்டு இருக்கான். இது எல்லாம் அங்கேருந்து வெளியேற மக்கள்லாம் சொல்லிக்கிட்டு விஷயம். இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பாட்டியை பற்றி சொல்லியாகணுங்க. மரியுபோல் நகரத்தில் வசிச்சுட்டு இருந்த ஒரு பாட்டி, அவங்க எப்படியோ வெற்றிகரமாக அந்த குறிப்பிட்ட பகுதியை விட்டு வெளியேறிட்டாங்க. வெளியே வந்த அவங்க கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்களாம், மரியுபோல்ல நிலைமை எப்படிங்க இருக்குன்னு சொல்லிட்டு. கட்டடமே இல்லை, மனுஷன் இருக்கால, அவனோட உடம்பு இருக்குல்ல, செதை எல்லாத்தையும் நீக்கிட்டு வெறும் எலும்பு கூட மட்டும் நம்ம பார்த்தா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் மரியுபோல் இப்போ காட்சி அளிக்குது. கட்டடங்கள் எல்லாமே எலும்பு கூடுகள் மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் ஒரு நல்ல கட்டடம் அப்படின்ற ஒன்று மரியுபோல்ல கிடையாது அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டே போனாங்களா அவங்க. இவ்வளோ பெயினை தான் மரியுபோல் மக்கள் இப்போ சுமந்துக்கிட்டு இருக்காங்க. உலக உணவு திட்ட அமைப்பு ஒரு முக்கியமான வார்னிங் இப்போ முன் வச்சிருக்காங்க. இது ரஷ்யாவை சார்ந்தது மட்டுமோ யுக்ரைனை சார்ந்தது மட்டுமோ கிடையாது, ஒட்டுமொத்த உலகம் சார்ந்தது. என்ன நம்ம சொல்றாங்க, யுக்ரைனுக்குள்ள இந்த உணவுப் பொருட்கள் உற்பத்தின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது அப்படியே மொத்தமாக ஸ்தம்பிச்சிடுச்சு. ஏன்னா அங்கே கான்ஃப்ளிக்ட் பெருசாக பெருசாக அங்கே யாராலேயே உணவுப் பொருட்கள் தயாரிக்கிற பணியில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் இந்த இராணுவ நடவடிக்கை துரிதமாயிட்டே போயிட்டு இருக்கிறதுனால அவங்களோட ஃபோக்கஸ் இங்கே தான் பெருசாக இருக்குது. அவங்கள உணவு உற்பத்தின்ற விஷயத்தை பெருசாக கையில் எடுக்கலை. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா யுக்ரைன் இந்த பூமியில் ஒரு நரகமாக மாறும். சோத்துக்கு வழி இல்லாமல் அங்கே இருக்க மக்கள் எல்லாம் பஞ்சத்தில் அடிபட்டு சாக வேண்டியது இருக்கும். உணவுப் பொருட்கள் உற்பத்தியே இல்லைன்னா அங்கே இருக்க மக்கள் எதை சாப்பிடுவாங்க? எல்லாருமே அந்த நாட்டை விட்டு வெளியேறதான் முயற்சி பண்ணுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு அவலம் யுக்ரைன் சூழ்ந்து நிற்குது. ரஷ்ய அரசு இதை மனசில் எடுத்துக்கிட்டு ஏதாவது பார்த்து பண்ணால் நல்லா இருக்கும்னு உலக உணவு திட்ட அமைப்பு ஒரு கோரிக்கையாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பரிசீலனை பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் ரஷ்யாவோட முடிவு, அது அவங்களது. ஸோ அதை அப்படியே விட்டுருங்க, அதை பற்றி நாம பெருசாக பேச முடியாது. ஆனால் ஒரு ஃபேக்ட் ஒன்று சொல்லுங்க உங்களுக்கு ஃபிகர்ஸோடு. இந்த உலக தானிய உற்பத்தி இருக்குல்ல, உணவு தானிய உற்பத்தி, இதில் russia ukraine சேர்ந்தா அதோட பங்களிப்பு எவ்வளோ தெரியுமா? 30%. அதாவது ரஷ்யா யுக்ரைனை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகம் செய்கிற தானிய உற்பத்தி 70%. ஆனால் இந்த ரெண்டு நாடுகள் மட்டுமே செய்கிறது இதில் பங்களிப்பு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா 30%. இப்போ தெரியுதா உலக உணவு திட்ட அமைப்பு எதுக்காக இவ்வளோ பெரிய எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்கன்னு? இவ்வளோ நாளாக ரஷ்ய இராணுவத்து மேலே அமெரிக்க தலைமையகமான பென்டகன் குற்றச்சாட்டு சுமத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரஷ்ய இராணுவத்தோட ஒரு சில இடர்பாடுகளை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பென்டகன் என்ன தெரியுமா சொல்லுது? யுக்ரைனில் ரஷ்ய இராணுவத்தினர் பல நாட்களாக சண்டையை தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இதனாலேயே அவங்க கொண்டு வந்திருந்த உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், எரிபொருளாக இருக்கட்டும், எல்லாமே தீர்ந்து போய்கிட்டு இருக்கு. மேக்சிமம் அவங்க கையிருப்பில் வச்சிருந்ததெல்லாம் காலி, ஏதோ 2-3 நாளைக்கு வரோன்ற மாதிரி தான் மிச்சம் இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்ய இராணுவம் இப்போ யுக்ரைனில் செயலிழக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற வார்த்தை பதங்களை பென்டகன் பயன்படுத்தியிருக்கு. இது உண்மையாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன? ஏன்னா ரஷ்யாவோட கான்வாயை பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. கிட்டத்தட்ட 42 மைல் தொலைவுக்கு அந்த கான்வாய் நீண்டு போயிட்டு இருந்துச்சு. முழுக்க முழுக்க வாகனங்கள் கிலோமீட்டர் கணக்கில் நின்றுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ வாகனங்களில் எரிபொருளோ உணவுப் பொருட்களும் கரெக்டாக இத்தனை நாளுக்கு தேவைன்னு ரஷ்ய இராணுவம் யோசித்து எடுத்துகிட்டு வராமல் இருந்திருப்பாங்க. ஸோ பென்டகன் சொல்கிறது உண்மையாக பொய்யான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் ரஷ்ய இராணுவ தரப்புலேருந்து சொல்லப்படவே இல்லை நாங்கள் பற்றாக்குறையில் சிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் பென்டகன் அக்கறைப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரஷ்ய மக்களை பல பேர் வெறுத்து ஒதுக்க ஆரம்பித்தாங்க இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்த பிற்பாடு, ukraine russia conflict ஆரம்பித்த பிற்பாடு. ஏன்னா புட்டினுக்கே நல்ல மனசு இல்லை, அவரை தலைவராக வச்சிருக்க நீங்கள் மட்டும் நல்லவங்களா என்ன அப்படிதான் மேற்குலக நாடுகள் பேச ஆரம்பிச்சுது. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. உலகத்துக்கு ரஷ்யா செஞ்சிருக்க நல்ல விஷயங்கள் மாதிரி, புட்டின் செஞ்சிருக்க நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் மாதிரி வேற எந்த நாடும் செய்யலை. அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்தியாவுக்கு அவங்க பண்ண உதவியெல்லாம் மறக்கவே முடியாது. அப்பேற்பட்ட நாடை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் மேற்குலக நாடுகள் பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கு. அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ரஷ்ய மக்கள் எந்தளவு நல்லவங்க அப்படின்றத இந்த ஒரு நபர் சார்ந்து இப்போ உங்களை தெளிவாக சொல்கிறேன். இவர் பேர் டிமிட்ரி முரட்டோவ். சாதாரண ஆள் கிடையாதுங்க இவர். போன வருஷம் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்களே, அதில் இவருக்கும் தான். ஓகேவா? அப்பேற்பட்ட விருதை வாங்கின ஒரு பர்சன்.
இந்த ரஷ்ய பத்திரிகையில் எடிட்டர் இன் சீஃபாக இருக்கவர், மூத்த மூத்த பத்திரிகையாளர் அந்த நாட்டில் அவர். அப்பேற்பட்ட நபர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? யுக்ரைனில் 1 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை இழந்திருக்காங்க, பிணங்கள் அங்கே விட ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாம் பார்க்குறப்ப என்னோட இதயம் கனத்து போகுது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிதி உதவி பண்ணணும்னு விரும்புகிறேன் அங்கே இருக்க யுக்ரைனிய மக்களுக்கு. புரியுது, ரஷ்ய படைகள் தான் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க, புரியுது. ஆனால் இது அரசியல் விளையாட்டு, நான் அதை பற்றி பெருசாக பேச விரும்பலை. ஆனால் அங்கே மக்கள் படுற கஷ்டத்தை என்னால் பார்த்துக்கிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்க முடியல. நான் பெரிய பணக்காரன் கிடையாது நிறைய காசு அள்ளி கொடுக்கறதுக்கு. என்கிட்ட இருக்கிற விலை உயர்ந்த பொருள் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நோபல் பிரைஸ் மட்டும்தான். இதை ஏலத்தில் விட நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அமைதிக்கான நோபல் பரிசை ஏலத்தில் விட போகிறேன், இதுக்கு வந்து யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதன் மூலமாக கிடைக்கிற பணம் இருக்குல்ல, இதை யுக்ரைனிய மக்களுக்கு கொடுக்க போகிறாராம். இதுதான் ரஷ்யன்ஸ், ரஷ்யர்கள்லாம் இப்படி தான். இதை புரிஞ்சிக்காம பல பேரும் ஆச்சா பூச்சான்னு கத்திக்கிட்டு இருக்கிறது ரஷ்யாவுக்கு எதிராக. இவர் மட்டும் கிடையாதுங்க, ரஷ்யாவில் இருக்க மக்களோட மனசும் இப்படி தான். கஷ்டம்னு வந்தால் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது, இந்தியர்கள் போல தான். ஆனால் அவங்கள பற்றி பொய் பிரச்சாரம் முன்னெடுக்கப்படல, ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் இவரை வச்சு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஐநா பொதுச் செயலாளர் இருக்கார்ல ஆண்டோனியோ கட்டரஸ், ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனால் எதை மைண்டில் வச்சு சொல்லியிருக்காருன்னா தெரியல. போரை நிறுத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த russia ukraine conflict இருக்குல்ல, இதை தான் சொல்கிறாப்புல. எந்த ஒரு பிரச்சனைக்கும் போர் தீர்வாகாது. போரால் அழிவும் உயிரிழப்புகளும் மட்டும்தான் மிஞ்சும், பஞ்சம் பட்டினி தலைவிரிச்சு ஆடும். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டை முடிக்க வேண்டிய நேரம் இப்போ வந்திருக்கிறதால இந்த அவசர கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், இவர் கொடுக்குற பில்டப்பை பார்த்தா ஒரு பெரிய முடிவை ஐநா எடுக்க போதை நினைக்கிறேன். அது என்னதான் எடுக்கிறாங்க பார்க்கலாம். பிரச்சனையை முடிக்கிற முடிவாக அது இருக்கணும் ஒன்று இருந்தா. அப்படி இல்லைன்னா இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணுறதா இருக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். புட்டின் சும்மா இருந்தாலும் நம்ம பைடன் அவர் சும்மா இருக்க விட மாட்டார் போல இருக்கு. இப்போ என்ன தெரியுமா கிளைமை முன் வச்சிருக்கார் பைடனு? இது போல் ரஷ்ய அதிபர் புட்டின் என்னென்னமோ ஆயுதங்களை பிரயோகப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கார் யுக்ரைன் மேலே. இப்போ கூட ரீசெண்டாக ஹைப்பர்சானிக் மிசைலெலாம் பிரயோகப்படுத்தி இருந்தார். என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் புட்டின் அடுத்தபடியாக இந்த கெமிக்கல் வெப்பன்ஸ்னு சொல்லக்கூடிய ரசாயன ஆயுதங்களையும் பயோ வெப்பன்ஸ்னு சொல்லக்கூடிய உயிரி ஆயுதங்களையும் பயன்படுத்த போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. புட்டின் மனசில் என்ன நினைக்கிறாருன்னு பைடன் கிட்ட கேட்டால் தெரிஞ்சிடும் போல இருக்கு. நம்மளால் அதிபர் வேலையை விட்டுட்டு ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. இந்த அளவு ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? 30க்கும் மேற்பட்ட பயோலாப்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டது ரஷ்யாக்குள்ளே கிடையாது, யுக்ரைனுக்குள்ள. அந்த 30க்கும் மேற்பட்ட பயோ லேப்ஸுக்கு டைரக்டாக ஃபண்ட் பண்ணிட்டு இருந்தது வேற எந்த நாடும் கிடையாது. இந்த பேசியிருக்காப்லையே பைடன், நாட்டோட அதிபராக இருக்காரு, அந்த நாடு தான் அமெரிக்கா. அமெரிக்காவோட இராணுவ தலைமையகம் இருக்குல்ல பென்டகன், அவங்க தான் டைரக்டாக ஃபண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த 30க்கும் மேற்பட்ட பயோ லேப்ஸுக்கும். பேர் பயோ லேப்ஸ், ஓகேவா? உயிரி சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொள்கிற ஒரு லேப் அது.
அந்த லேப் சம்பந்தமாக russia ஏற்கனவே கிளைமை முன் வச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா ஏதோ ஒரு வேலையை சர்வதேச நாடுகள் கண்ணில் மண்ணை தூவிட்டு யுக்ரைனுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏதாவது வைரஸ் கீரஸ் இவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்களா, இல்லை கெமிக்கல் வெப்பனை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்களா, இதை பற்றி விசாரணை நடத்தணும்னு russia முதல் கிளைம் பண்ணாங்க. இது கூடவே சைனா உள்ளே வந்தாங்க. நான்ப்பா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பிச்சப்போ இதை நாங்கள் தான் பரப்பி விட்ட மாதிரி அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஏதோ நாங்கள் தான் உலக மக்கள் மேலே பயோ வர நிகழ்த்திட்டு இருக்க மாதிரியும், நாங்கள் வேணும்னே கொரோனா வைரஸை கண்டுபிடிச்சி எல்லார் மேலேயும் பரப்பி விட்ட மாதிரிலாம் பேசுனீங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? யுக்ரைனுக்குள்ளே 30க்கும் மேற்பட்ட பயோ லேப்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க russia. அதுக்கு நீங்கள் தான் ஃபண்டு கொடுத்தீங்க, தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. அமெரிக்கா இதில் எந்த அளவு தொடர்பு பட்டுட்டு இருக்கிறது சார்ந்து விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சைனாவை கேட்க ஆரம்பிச்சது. இப்படி அமெரிக்கா மேலே சர்வதேச அரங்களை விசாரணை நடத்தியாகணும்னு கோரிக்கை வளர்த்துட்டு இருக்க இதே நேரம் பைடன் பார்த்துருக்க வேலையை பார்த்தீங்களா, புட்டின் அடுத்து இதை தான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. முதல்ல இங்கே கரை இருக்குது, அதை இவங்க தொடைக்கணும். அதுக்கு முன்னாடியே மற்ற நாடுகளை கை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விரலை நீட்டி நீ தான் தப்பு பண்ணணும்னு காமிச்சா மற்ற 3 விரல் நம்ம பக்கம் திரும்ப பண்ணுவாங்களா? இந்த மனுஷனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஏற்கனவே அமெரிக்காக்குள்ளேயே இவருக்கு எதிராக பல பேர் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிர்வாக திறமை இல்லாதவராக பைடன் இருக்காரோன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் கூட நம்ம கிராண்ட்பா அடங்குற மாதிரி தெரியவே இல்லை. உலகாண்ட வம்சம், உலகாண்ட பரம்பரை, அது இதுன்னு பல பேரும் ஏக வசனம் பேசுவாங்கல்ல. இந்த ஏக வசனம் கூட இவங்க கிட்ட மண்டி போட போல இருக்கு. உண்மையிலேயே உலகாண்ட வம்சம் இவங்க தான். என்னடா பெருசாக பேசுகிற, யூகேலேருந்து பொட்டி வருதா, இதுவும் சிலர் கேட்கலாம். உண்மை இதுதாங்க. இந்தியா உட்பட பல நாடுகளை கட்டி ஆண்டிருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். வேற யாரு, பிரிட்டிஷை பற்றி தான் சொல்கிறேன். யூகே ராயல் ஃபேமிலி. அந்த யூகே ராயல் ஃபேமிலியோட இளவரசர் இருக்கார்ல வில்லியம், இவரும் தன்னோட மனைவி கேத் மிடில்டனும் இந்த கரீபியன் நாடுகள் இருக்குல்ல அங்கே சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஈவெண்ட் அங்கே நடந்துச்சுங்க. அதில் அந்த குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் எல்லாருமே அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே வில்லியமும் போய் கலந்துக்கிட்டாரு. எல்லாருக்கூடயும் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இவரும் அவரோட மனைவியை ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்க கிட்ட அவங்க அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அங்கிருந்த இராணுவ வீரர்கள் மத்தியில் வில்லியம் உரை நிகழ்த்த ஆரம்பிச்சாரு. அப்போ என்ன தெரியுமா சொன்னாரு? யுக்ரைனுக்குள்ள புகுந்திருக்க ரஷ்ய வீரர்களை எதிர்த்து யுக்ரைன் இராணுவ வீரர்கள் உயிரை துச்சமாக மதிச்சு போரிடுறாங்களே சப்பாஷ் அப்படின்னு சொன்னவர், யுக்ரைன் இராணுவத்திலேயே சேர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு பொதுமக்களும் போரிட்டுக்கிட்டு இருக்காங்களே, இதை நான் நினச்சி கூட பார்க்கல, இந்தளவு தைரியம் யுக்ரைன் மக்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே யுக்ரைன் தரப்புக்கு தான் சப்போர்ட்டாக நிற்பேன்னு பகிரங்கமாக தன்னோட நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்காரு இளவரசர் வில்லியம். உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், யூகே கவர்மெண்ட்டும் முழுக்க முழுக்க யுக்ரைன் தரப்பு வசம் தான் நிற்கிறாங்க. அதே முடிவு தான் இவரும் எடுத்திருக்காரு. இந்த இடத்துல முரண்பட்டிருந்தாருன்னா நாம் இது பெரிய நியூஸாக பார்த்துருக்கலாம். என்னப்பா யூகே கவர்மெண்ட் வேற மாதிரி நிலைப்பாட்டில் இருக்குது, ஆனால் அரசு குடும்பம் வேற நிலைப்பாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டுமே ஒரே நிலைப்பாடு தான். ஆனால் வில்லியம் தைரியமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்புல எந்த பக்கம் நிற்கிறேன்னு சொல்லிட்டு. இதை சொல்லவே தனி கட்ஸ் வேணும். நேற்றைக்கு காலையில இருந்து ஒரு தகவல் பயங்கரமாக கசிஞ்சுக்கிட்டு இருந்தது. அது கேட்கும் போது தெரிஞ்சிடுச்சு ஃபேக்கு தான் சொல்லிட்டு. இருந்தாலும் அதை பல பேரும் நம்பி ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன தகவல் தெரியுமா? ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு இடையில அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாயிடுச்சு, போர் நின்றுச்சு அப்படின்ற தகவல் தான்.
இதுக்கு விளக்கம் கொடுக்கணுன்றதுக்காக தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சப்ப தான் இந்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இருக்கார்ல, இவர் ஃபோன் கான்வர்சேஷன் பண்ணியிருக்க விஷயம் தெரிய வந்திருக்குங்க. பிரான்ஸ் தெளிவாக சொல்லிடுச்சு, இப்போ வரைக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் புட்டினுக்கும் இடையில சந்திப்பு நடக்கலை, ரஷ்யாவும் யுக்ரைனும் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடலை, எந்த விதமான சுமூகமான உடன்பாடு எட்டப்படலைன்னு அந்த மனுஷன் தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்பயாவது இதில் தெளிவான புரிதல் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கான்னு நம்புறேன். ஏன்னா அந்த போலி செய்தியை பல பேரும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுது, போர் நின்னா நல்லது தான், அது நிற்கட்டும், அது சார்ந்த அதிகாரப்பூர்வ தகவல் வரட்டும், நம்ம அதை பற்றி பெருசாக பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதை பரப்பி விட்டு இதை பல பேரும் நம்பி ஆசுவாசப்படுவாங்க. அடுத்த செகண்ட் ரிமோட்டை டிவி சேனல் வச்சு பார்த்தானா போர் உக்கிரமாக போயிட்டு இருக்குன்றதை கேட்டதான் அவங்களுக்கு பக்குன்னு இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? ஸோ மேக்ரான் சொல்லியிருக்கிறது இதுதாங்க. நான் ரெண்டு பேர்கிட்டையும் ஃபோனில் பேசினேன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின்கிட்டையும் பேசினேன், யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிட்டையும் பேசினேன். அவங்க ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் சுமூகமாக போகிற மாதிரி தெரியல. ஸோ அமைதி உடன்பாடு எட்டப்படலைன்ற விஷயத்த தீவிர யுக்ரைனிய ஆதரவாளரான மேக்ரான் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஒரு மனுஷனோட பிரதமர் பதவி எப்போவோ அப்போவோன்னு எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் சமீப காலமாக இந்தியாவை பாராட்டி வேற தள்ளியிருந்தாப்புல. இந்தியாவோட வெளியுறவு கொள்கை அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, சுதந்திரமாக செயல்படுறாங்க, ஐரோப்பிய நாடுகள் பாகிஸ்தானுக்கு பயங்கரமாக அழுத்தம் கொடுக்குறாங்க ரஷ்யாவுக்கு எதிராக நிற்கிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியா பக்கம் போகவே மாட்டுறாங்க. புரியுது, இந்தியானா தனி பயம் ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கதா செய்யுது போல இருக்குன்னு பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அந்த அளவு புகழ்ந்து பேசியிருந்தாப்புல இந்தியாவை. ஆனால் போதாத காலம் அந்த மனுஷனோட பிரதமர் பதவி எப்போ பறி போகுன்னு தெரியாது அவருக்கு. அப்பேற்பட்ட நிலைமை இப்போ அந்த நாட்டில். இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில கலவரம் பெருசாக போய்கிட்டு இருக்கு, இதை சுமூகமாக முடிச்சு வைக்கணும் அப்படின்னா அது ரெண்டே தரப்பால் மட்டும்தான் முடியும். ஒன்று சைனா மனசு வைக்கணும், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இருக்குல்ல அதெல்லாம் மனசு வைக்கணும். இப்படி இந்த ரெண்டு தரப்பும் மனசு வச்சு ஏதாவது மத்தியஸ்தம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைச்சிரும். ஸோ சைனாவும் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளும் கொஞ்சம் இறங்கி வந்து எதனா பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இம்ரான்கான் கேட்டிருக்காரு. இதெல்லாம் நடக்குமா என்ன? புட்டின் மனசை அவ்வளோ சீக்கிரம் சைனாவாலையும் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளாலையும் மாற்றிட முடியுமா என்ன? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.